குயில் பாக்கு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேக்கு போகுவதெங்கே மனம் தானே. இங்கு வங்க இன்பம் என்னவோ, அதை கங்கு கங்கு அன்பு பொங்கவோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாக்கு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேக்கு போகுவதெங்கே மனம் தானே. அக்கி மனம் கொங்காக பிக்கு மனம் கிங்காக அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓ புகம் புகு செங்காகி மெக்கை சுகம் உங்காக அக்கங்கையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மங்களம் போகும் பாதையில் பக்கமுள்ள மல்லிகை பொம்மைக்கை மிதிப்பேன். உக்கரவு போகும் நேரமே முக்குலகை பெக்கங்கை முங்கி கிடப்பேன். மௌனம் போனதெங்கு புதுகீதம் பாடுகே, வாழும் ஆசையோடு அது வாசல் கேறுகே. கீதம் பாடுகே வாசல் கேறுகே. குயில் பாக்கு ஓ வந்ததென்ன இளமான், அதை கேக்கு போகுவதெங்கே மனம் தானே.
வாங்கம் எங்கு குங்காக வங்க இன்பம் வாங்க இங்கு வரை எண்ணி இறங்கேன். ஓ பிள்ளை கங்கராசாவின் வேலை மனம் பாராமல் களி வைக்க களி இருங்கேன். ஓ இங் வைக்கிறாகும் காமரை கையசைக்க கலசைக்க காக்கு வளர்ப்பேன். பொற்பருக்கு பொற்பருக்கு பூவினை அற்புதங்கள் கையும் வெங்கு முடிப்பேன். மௌனம் போனதெங்கு புதுகீகம் பாருகே வாழும் ஆசையோடு அது வாசல் கேறுகே. கீதம் பாருகே வாசல் கேறுகே குயில் பாக்கு ஓ வங்கரிங்க இளமானி அது கேக்கு ஓ செல்வகங்கே மங்கம் காணி. இங்கு வங்க இன்பம் எங்கவோ அகை கங்கு கங்கு அன்பு பொங்கவோ குயிலே போ போ இனி நான் காணி இனி உன் ராகம் அது என் ராகம்.